Hi hello friends, அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த ஒரு நாள் நாளைக்கு வரப்போகுது. T N P S C group four exam நாளைக்கு நடக்க போகுது. நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே ஹால் டிக்கெட்டோட ப்ரிப்பேராக ரெடியாக இருப்பீங்க அப்படின்றதும் அப்படின்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு அந்த லைவ் கிளாஸஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம பார்த்துருந்தோம். ஸோ டிஎன்பிஎஸ்சி நிறைய பேருக்கு லைஃப், நான் ஆல்ரெடி நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சிலவங்களே அது வந்து அதுதான் அவங்க வாழ்க்கை அப்படின்ற மாதிரிலாம் நான் பார்த்துருக்கேன். அதுதான் லைஃப், அதுதான் படிக்கணும், அதுக்காக நான் வந்து என் வேலையெல்லாம் விட்டுட்டேன், எங்கள் சொந்த ஊரை விட்டுட்டு நான் இங்கே வந்து அதுக்குன்னு கோச்சிங் எடுத்து படிச்சுட்ருக்கேன், அந்த மாதிரி ஆளுங்களும் இருக்காங்க. ஸோ என்ன மாதிரி ஒரு சில பொறுப்பு இல்லாதவங்களும் இருக்காங்க. ஏன் என்ன நான் அப்படியே சொல்லிக்கிறேன்னா, என்னோட லைஃபே மா அதாவது எப்படி சொல்கிறது, வீடியோ போடுறது, அந்த வீடியோவை ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்குறாங்க அப்படின்றது எனக்கு தெரியும். எனக்கு அதனால நான் வந்து இந்த புக் சேஞ்ச் ஆனனால அங்கே போயிட்டேன் என்னோட கான்சன்ட்ரேஷன் எடுத்துகிட்டு. பட் ஓகே, இருந்தாலும் தமிழில் நான் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன். எவ்வளோன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தமிழில் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன். மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எங்கே போச்சுன்னா, செய்யுள்லேருந்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா ஓரளவு கொஞ்சம் பயம், இங்கி பிங்கி பாங்கி போட்டு தான் எழுதணும். பட் இலக்கணத்துலேருந்து கொஸ்டின் கேட்டாங்கன்னா கான்ஃபிடெண்ட்டாக இருக்க முடியும். மேக்ஸ், ஒரு சிலவங்க மேக்ஸ் அண்ட் சோஷியல் அப்படி செலக்ட் பண்ணியிருப்பீங்க, ஒரு சிலவங்க மேக்ஸ் அண்ட் தமிழ் அப்படி சொல்லி செலக்ட் பண்ணியிருப்பீங்க, ஒரு சிலவங்க தமிழ் அண்ட் சோஷியல். ஏதோ ஒரு ரெண்டு சப்ஜெக்டில் நம்ம ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்க மாதிரி நம்ம படிச்சு வச்சுருப்போம்ல. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு வேளை தமிழில் கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்கன்னா குவஸ்ட் உங்கள் டைம் ஃபுல்லாக அதுலேயே ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு கொடுக்குற ஒரு டூ ஹவர்ஸை நம்ம அதிலே ஸ்பெண்ட் பண்ணலான்ற. ஏன்னா தெரியாத ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நம்ம போய் நம்ம தேடுறதை விட தெரிஞ்சதில் நம்ம வந்து ஃபுல் மார்க்ஸ் எடுக்க ட்ரை பண்ணிவிட்டு மீதியை நம்ம இங்கி பிங்கி பாங்கி போட்டு கூட எழுதிக்கலாம் அப்படின்னு நான் சொல்ல வந்தேன். பட் நான் என்ன பிளானில் இருக்கேன் அப்படின்னா, எயிட் தேர்ட்டிக்கு கேம்பஸ்குள்ளே இருக்கணும். எயிட் தேர்ட்டி நைன் ஓ கிளாக்கோட க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் எயிட் எயிட் ஓ கிளாக் கேம்பஸ்குள்ளே இருக்கிறது பெட்டர். ஏன்னா நம்மளுடைய எக்ஸாம் நம்பர், நம்ம ரூம் நம்பர் எது, அதெல்லாம் நம்ம அந்த இன்பிட்வீன் டைமில் தான் நம்ம வந்து சர்ச் பண்ணி நம்ம நமக்கான இடம் எது அப்படின்றத நம்ம பார்த்துக்க முடியும். ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், நமக்கு ஒரு ஓஎம்ஆர் ஷீட் கொடுப்பாங்க. அந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் நம்ம வந்து ஷேட் பண்ணுறது தான் நம்மளுடைய கான்செப்டே. ஷேட் பண்ணும் போது ரொம்ப கவனமாக இருங்க. நமக்கு ஒரே ஒரு ஓஎம்ஆர் ஷீட் தான் தருவாங்க, ரெண்டு மூணு தர மாட்டாங்க. உங்களுடைய நம்பர் நீங்கள் ஷேட் பண்ணும் போதோ, உங்களுடைய சென்டர் கோடு, உங்களுடைய ஆன்சர்ஸ் எது ஷேட் பண்ணும் போதோ ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக இருங்க. முன்னாடிலாம் வந்து பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டு பென் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த முறை ஹால் டிக்கெட்டில் கிளியராக மென்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க, பிளாக் கலர் பால் பாயிண்ட் பெனில் தான் நம்ம எக்ஸாம் ஷேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஏரியா வண்டலூரில் யாராவது எக்ஸாம் எழுத போகிறீங்க, வண்டலூர் கேம்பஸ்னால் பெரிய காலேஜ் தான் போட்டிருக்காங்க. இங்கே யாராவது வரீங்க அப்படின்னா நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம். எனக்கு வண்டலூரில் பெரிய காலேஜில் தான் கேம்பஸ் போட்டிருக்காங்க. நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாம். நமக்குன்னு நம்ம ரூமில் ஒரு டுவெண்ட்டி பீப்புள்ஸ் தான் அலாட் பண்ண டுவெண்ட்டி பீப்புள் தான் அலாட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நாலு டைப் ஆஃப் கொஸ்டின் இருக்கும். அண்ட் நான் எழுதும் போது நாலு இருந்தது, ஏபிசிடி ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒன்று ஒன்று கொடுப்பாங்க. ஸோ நம்மளால் ஆன்சர்ஸ் கூட அடுத்தவங்க ஆன்சர்ஸை கேட்டோ பார்த்தோ எழுதிக்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நிதானமாக இருங்க, நல்லா ப்ரே பண்ணுங்கள். பத்து பதினஞ்சு வருஷமாக நான் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறேன், பட் இப்போ வரைக்கும் நான் எழுதிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு இருக்கவங்களும் இருக்காங்க. நான் இந்த இயர் தான் டிஎன்பிஎஸ்சியே எழுதினேன், பட் எனக்கு இந்த இயரே போஸ்டிங் கிடச்சிருச்சு அப்படின்ற ஒருத்தவங்களும் இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்மளுடைய ஹார்ட் ஒர்க், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நமக்கு கிடைக்கிற லக். ஸோ நல்லா கடவுளை ப்ரே பண்ணிக்கோங்க. லாஸ்ட் மினிட் வரைக்கும் எந்த நோட்ஸையும் உட்காந்து பரட்டிகிட்டே இருக்காதிங்க. என்ன படித்தாலும் நம்ம மைண்டில் அந்த டைமில் என்ன இருக்கோ அதை தான் நம்மளால் எழுத முடியும். All the best. Exam முடிஞ்ச உடனே மேக்ஸிமம் ஆன்சர் கீ என்னால் போட முடிஞ்சால் நான் போடுறேன். ஏன்னா நானே வந்து கொஞ்சம் அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இல்லை. ஓகே, பார்க்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நான் டெட்டுக்காக தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். டிடி அதான் நான் டீச்சிங்கில் தான் எனக்கு அதில் தான் என்னால் ஆத்மார்த்தமாக வேலை செய்ய முடியும் அப்படின்னு ஒரு இது. ஸோ டெட் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுன்னா இந்த மாதிரிலாம் ஒரு வீடியோ போட மாட்டேன். நான் கான்ஃபிடெண்ட்டாக இல்லை, என்னால் மார்க் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வெறித்தனமாக படிப்பேன் டெட்டுக்காக. So T N P S C group four நாளைக்கு எழுத போகிற எல்லாருக்குமே என்னுடைய விஷஸ். நல்லா எழுதுங்க. Black colour O M black colour pen use பண்ணுங்கள். ரொம்ப தெளிவாக கவனமாக இருங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் அண்ட் உங்களை பற்றின டீட்டெயில்ஸ் நீங்கள் ஃபில் பண்ணும்போது நல்லா தெரிஞ்ச சப்ஜெக்டை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணி அந்த சப்ஜெக்டில் இருக்கிற ஆன்சர்ஸை ஃபஸ்ட்டு ஷேட் பண்ணுங்கள். கவனமாக திங்க் பண்ணுங்கள், யோசிங்க. டூ ஹவர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்ச சப்ஜெக்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. மீதி ஒன் ஹவர் உங்களுக்கு தெரியாத சப்ஜெக்ட்க்கு ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னமோ சொல்லணும்னு வந்தேன். சொல்ல வந்தேன் நான், அதை அப்படியே ஃப்ளோவில் வருதான்னு சொல்லிட்டு பார்க்குறேன். ஓகே, நம்ம சேனலில் போட்ட வீடியோஸ்லாம் முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி ஓவர் நைட்டில் நிறைய வீடியோ போட முடியாது, ஆல்ரெடி நிறைய போட்டிருக்கேன், அது எல்லாத்தையும் பாருங்கள். முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்மார்ட் வாட்ச் அப்புறமா அதான் இது போல் டிவைஸ்லாம் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் அதிலெல்லாம் கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. வாங்க, என் பையன் வந்து thank you for வாட்சிங் சொல்லணும்னு ரொம்ப ஆசைப்படுறான். சொல்லியிருப்பா. Thank you for வாட்சிங் சொல்லு.
Thank you for watching.
Subscribe பண்ணுங்கள் சொல்லு. ம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட. மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Tata, bye bye. எல்லாருக்குமே TNPSC exam ஆ T N P S C exam எழுத போகிற எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Tata, bye bye. Tata, bye bye.
நல்லா எழுதுங்க, போஸ்டிங்கை வாங்குங்க. அடுத்த வருஷம் நம்ம போஸ்டிங்கில் இருக்கோம். Okay, thank you.